மும்பையில் புகழ்பெற்ற வழக்கறிஞர் மோரேஸ்வர் விஸ்வநாதன் பிரதான் என்பவர். அவர் சாய்பாபாவின் மிகச்சிறந்த பக்தர். அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் பாபு. பிரதான் தன் மனைவியையும் மகனையும் அவ்வப்போது ஷீரடிக்கு அழைத்துச் செல்வதுண்டு. பாபாவுக்கும் பாபு மீது மிகவும் பாசம் இருந்தது. ஒரு சமயம் விஸ்வநாத பிரதான் மனைவியுடன் வந்து இருவரும் பிள்ளை இறந்த நிலையை கூறி அவர் காலில் விழுந்து அழுதார்கள். கவலை வேண்டாம், நீதான் பாபுவின் தாய் என்று ஆசி கூறினார் பாபா. அவர்கள் மும்பை அடைந்த சில மாதங்களில் விஸ்வநாத பிரதானின் மனைவி தாய்மை அடைந்தாள். ஒரு நாள் பாபா அவளுடைய வயிற்றை பிடித்துக்கொண்டு அல்லா மாலிக், தத்தாத்ரேய மாலிக் என்று கூறுவது போல் அவள் கனவு கண்டாள். அதே நேரத்தில் விஸ்வநாத பிரதானின் மனைவி பிரசவ வலியால் துடித்தாள். அப்பொழுது ஐயோ என்று கூறாமல் சாயிபாபா என்று அலறி துடித்தாள். ஆகவேதான் ஷீரடியில் பாபாவும் அவள் வலியை பெற்றார். என் பக்த, அதாவது பிரதானின் மனைவிக்கு இப்பொழுது பிரசவ நேரம். அவளுக்கு இரட்டை குழந்தை பிறக்கும், அதில் ஒன்று இறக்கும், என் ஒன்று இருக்கும் என்று பாபா கூறினார். அதே போல் நடந்தது. இறந்த குழந்தைகளை நினைத்து வருந்தினாலும் பாபுவாக ஒரு குழந்தையை கொடுத்தாரே என்று சாய்பாபாவுக்கு நன்றியுடன் வந்தனம் செய்தார்கள். இரண்டு மாதங்கள் முடியும் பொழுது அந்த தம்பதிகளை கை குழந்தையுடன் ஷீரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் செய்தபோது, குழந்தை நலமா, என்னை பார்க்க இங்கேயே வந்து விட்டாயா என்று பாபா வினவ, இரண்டு மாத குழந்தை பொக்கை வாயை திறந்து ஆம் சாயி தாத்தா என்று கூறியதை கேட்டு பெற்றோர்களும் மற்றவர்களும் திகைத்து போய் சாய்பாபா இருந்த திசை நோக்கி வந்தனம் செய்தார்கள். ஓம் சாய்ராம்.